அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை நடைபெறக்கூடிய, அதாவது இன்று நடைபெறக்கூடிய 6/8/2024 ஸ்ரீசக்தி டிராவுக்கான ஒரு சூப்பரான ஒரு கணிப்பு தான். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கணிப்பாக எடுத்திருக்கேன். பட் எந்த அளவுக்கு வந்து ஒரு பாசிபிலிட்டி இருந்து நமக்கு ஒரு வின்னிங் கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த கெஸ்ஸிங் மூலியமாக நீங்கள் பாருங்கள். இது உங்கள் கணக்குலையோ அல்லது உங்களோட நம்பரில் வந்து மேட்ச் ஆகுது, நீங்கள் எடுக்கக்கூடிய கணிப்பில் மேட்ச் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த நம்பருங்களை எடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அதனால் நம்ம இன்றைக்கி எடுக்கக்கூடியது வந்து ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் தான். பட் இந்த மாதிரி பேட்டர்ன் வந்து ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். நமக்கு வந்து ஒரு 2 பேட்டர்ன் பெண்டிங் இருக்கிறதுனால அந்த பேட்டர்ன்லேருந்து ஒரு 4 நம்பருங்களை சூஸ் பண்ணுறோம். சரிங்களா? அந்த 4 நம்பர்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நம்பரை வந்து 4 டிஜிட்டாக வந்து நாளைக்கு ட்ரை பண்ண போகிறோம். அந்த நம்பர் வந்து நாளைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அதுக்கு அடுத்த வாரம் ஸ்ரீசக்திக்கு சூப்பரான ஒரே இதே மாதிரி ஒரு 4 டிஜிட் கிடைச்சால் அடுத்த வாரமும் நல்ல ஒரு 4 டிஜிட் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். அதனால் இந்த பேட்டர்ன் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இது என்ன விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கடைசி ஒரு 4 வாரம் 5 வாரங்களுக்கான ஒரு 4 டிஜிட் வந்து ஸ்ரீசக்தி ட்ராவில் வந்த ரிசல்ட்டை மட்டும் நீங்கள் எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்படி எழுதி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நான் இந்த வீடியோவோட கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்பரில் நடுவுலையே எழுதி போடுறேன். அந்த நம்பரை உங்கள் கரெக்டாக நான் எழுதி போட்டிருக்கேன்னா அல்லது நான் ஏதாவது தவறாக எழுதியிருந்தாலும் அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ நான் கொடுக்க போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்ரீசக்தி ட்ராவில் நடந்த கடைசி வந்து ஒரு 5 நாள் ரிசல்ட்டு, 5லேருந்து ஒரு 6 ரிசல்ட் வந்து நான் அனௌன்ஸ் பண்ணிவிட்டு அந்த ரிசல்ட்லேருந்து ஒரு பேட்டர்ன் எடுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு முயற்சி தான் பார்க்குறோம். சரிங்களா? இது எந்த அளவுக்கு வந்து பாசிபிலிட்டியாக இருக்கும் அப்படிங்கிறது இந்த கணிப்பில் வந்து நீங்கள் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். சரிங்களா? இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது வந்து 2012 சார்ட்டு. சரிங்களா? இந்த 2012 சார்ட்டில் இந்த நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8745 அப்படிங்கிறது போன வாரம் வந்து ஸ்ரீசக்திக்கான ரிசல்ட்டு. சரிங்களா? இந்த 8745ங்கிறது பாக்ஸில் வந்து போன வாரம் வந்து ஸ்ரீசக்தியில் வந்த ரிசல்ட்டாக இருக்கும். அதற்கு முன்னதாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த ரிசல்ட்டு 7248 அப்படின்னு ஒரு ரிசல்ட் வந்திருக்கும். சரிங்களா? அதற்கு பிறகு இந்த 7898 அப்படின்னு ஒரு ரிசல்ட் வந்திருக்கும். அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா 5849 அப்படின்னு ரிசல்ட் வந்திருக்கும். நீங்கள் இந்த 5849ன்னு கடைசியாக மார்க் பண்ண இந்த எல்லோ கலர் மார்க்கிங்கில் இருக்கிறது ஸ்ரீசக்தியோட முதல் ரிசல்ட்டுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து இந்த பிங்க் கலரில் இருக்கக்கூடியது ரெண்டாவது ரிசல்ட்டு, ப்ளூ கலரில் இருக்கிறது மூணாவது ரிசல்ட்டு, 8745ங்கிறது பாக்ஸில் போன வாரம் ரிசல்ட்டு. சரிங்களா? இது 4 மார்க்கிங்குமே உங்களுக்கு ஸ்ரீசக்தியில் நடந்த கடைசி 4 ரிசல்ட்டு. சரிங்களா? இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதில் என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த 5849ன்னு ஒரு நம்பர் வந்து பாக்ஸில் வந்து வின்னிங் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரில் என்ன நம்பர் இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஒரு 8 அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கும். இது டி போர்டு தான். சரிங்களா?
அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு நம்பர் இருக்கும். அதாவது இந்த 5849 ஸ்ரீசக்தியில் வந்த ரிசல்ட்டுக்கு அடுத்த ரிசல்ட்டு 7898ங்கிறது பாக்ஸில் வந்திருக்கும். அதில் வந்து டி போர்டு வந்து 9 அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கும். சரிங்களா? அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா போன வாரத்துக்கு முந்தின வாரம் நமக்கு வந்த ரிசல்ட் வந்து 7248 அப்படின்னு இருக்கும். அந்த ரிசல்ட்லேருந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 8 அப்படின்னு ஒரு எண் இருக்கும். சரிங்களா? அதற்கு பிறகு போன வாரம் வந்த ரிசல்ட்டில் டி போர்டு வந்து 5 அப்படின்னு இருக்கும். இப்போ நான் ரவுண்ட் பண்ணி வச்சது எல்லாமே பார்த்திங்கன்னா டி போர்டு தான். சரிங்களா? அந்த டி போர்டு மென்ஷன் பண்ணி வச்சுருக்கேன். இதில் எப்படி வந்து இந்த பேட்டர்ன் வந்து ஸ்ரீசக்தியில் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த 5849 அப்படின்னு இருக்கக்கூடிய எண்களில் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் 98 அப்படிங்கிற ஒரு எண் இருக்கும். சரிங்களா? 98 அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கும். அதே போல் இந்த இடத்துல அந்த 5848 5849 பாக்ஸில் வந்த ரிசல்ட்டுக்கு அடுத்த ரிசல்ட்டு 7898ன்னு இருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா 98 அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கும். சரிங்களா? நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபஸ்ட்டு ரிசல்ட்டில் 98 அப்படின்னு ஒரு ரெண்டு நம்பர் வருது 4 இலக்கத்தில். அதே போல் அதுக்கு அடுத்த ரிசல்ட்லேயும் 98 அப்படிங்கிற ரெண்டு எண்கள் வருது. இந்த ரிசல்ட்டில் பார்த்தீங்கன்னா போன வாரம் நடைபெற்ற ஸ்ரீசக்திக்கு முந்தைய வாரம் 7248ன்னு ஒரு பாக்ஸில் ஒரு வின்னிங் வந்திருக்கும். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா 7 8ங்கிற ரெண்டு நம்பர் வந்திருக்கும். சரிங்களா? அதற்கு போன வாரம் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீசக்தியில் வந்த ரிசல்ட்டு 8745 பாக்ஸில் வந்திருக்கும். இதுலேயும் 7 8 அப்படிங்கிற ஒரு நம்பர் வந்திருக்கும். நல்ல ஒரு கணிப்பு எடுக்கக்கூடியவங்க நல்லா அந்த மாதிரி பேட்டர்னை பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு நீங்கள் சூப்பராக ஒரு 4 டிஜிட் எடுக்கலாம். சரிங்களா? அதை தான் அந்த விஷயத்தில் நான் சொல்கிறேன். இந்த நம்பருங்களை வந்து பார்த்தீங்கன்னா நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். இந்த நம்பர் நான் உங்களுக்கு கட்டம் போட்டு காட்டுறேன். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீசக்தியில் வந்த ஒரு 3 ரிசல்ட்டுக்கு முன்னாடி வந்த முதல் ரிசல்ட்டு, அதுக்கடுத்து இந்த ரிசல்ட்டு, அதுக்கு பிறகு இது போன வாரம் வந்த ரிசல்ட்டு. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்தெந்த நம்பர் வந்து இந்த ரிசல்ட்டில் இருந்திருக்குங்கிறத ஒரு 6 ரிசல்ட் வந்து நான் எழுதி போடுறேன். ஓகேங்களா? அது எல்லாமே பாக்ஸில் வந்த நம்பர் தான். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். 92 21, 98 54ன்னு ஒரு ரிசல்ட் வந்திருக்கும். 98 87ன்னு ஒரு பாக்ஸில் வந்திருக்கும். 87 42ன்னு வந்திருக்கும். அடுத்து 87 54ன்னு ஒரு ரிசல்ட் வந்திருக்கும். இதற்கு மேலே அந்த 92 21 ரிசல்ட்டுக்கு மேலே 98 44 அப்படின்னு ஒரு ரிசல்ட் வந்திருக்கும். சரிங்களா? நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த 6 ரிசல்ட்டுமே நமக்கு ஸ்ரீசக்தியில் கொடுத்த கடைசி 6 ரிசல்ட்டு பாக்ஸில் தான் இருக்குது. சரிங்களா? இந்த நம்பர் வந்து பாக்ஸில் இருக்குது. நான் எப்படி எழுதி போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா 7 வரிசையில் எழுதி போட்டிருக்கேன். இந்த நம்பர்களை நீங்கள் எழுதி பார்த்தீங்கன்னா 7 வரிசையில் இருக்கும். ஓகேங்களா? கரெக்டாக நீங்கள் பாக்ஸ் போட்டு பார்த்தீங்கன்னா அந்தந்த தேதியோடைய ஒரு 4 டிஜிட் நம்பர் இதில் இருக்கும். சரிங்களா? அதனால் இதுதான் கடைசியாக வந்த ஒரு 6 வந்து ரிசல்ட்டு. சாரி, ஆமாம், 6 ரிசல்ட் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரிசல்ட்டில் வந்து எப்படி வந்து ஒரு பேட்டர்ன் எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த 98 54 அப்படின்னு ஒரு ரிசல்ட் வந்துச்சு. சரிங்களா? 98 54ங்கிற ரிசல்ட்டு எப்படி எடுத்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா 98 54 ரிசல்ட்டுக்கு அதுக்கு அடுத்த ரிசல்ட்டு 98 87 அப்படிங்கிறது பாக்ஸில் வந்திருக்கும். அந்த 98ங்கிறது டிஏ போர்டு நம்ம செலக்ட் பண்ணிக்கிட்டா, அதாவது பெரிய இலக்கமும் சிறிய இலக்கமும்ங்கிறது 98 54. சரி, ஓகேங்களா? அப்போ 98 54 வர ரிசல்ட்டுக்கு அதுக்கு அடுத்த ரிசல்ட்டை 98 87 அப்படின்னு இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய எண்கள் 9 8 5 4. இதை பார்த்தீங்கன்னா இந்த 98 54னே கரெக்டாக வந்து ஏறு வரிசையில் இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த 98 54 வந்துச்சு இல்லைங்களா, அதுக்கு அடுத்த ரிசல்ட்டை எப்படி வச்சுருப்பாங்கன்னு பாருங்கள். இந்த 98ங்கிறது பார்த்தீங்கன்னா டிஏ போர்டில் 9 8ங்கிறது பெரிய எண்கள்லேருந்து சிறிய எண், 9 பெரிய எண், 8 சிறிய எண், 8க்கு வந்து அதுக்கடுத்து 8, அதுக்கப்புறம் 7. ஓகேங்களா? 9887 அப்படிங்கிற மாதிரி அதுக்கடுத்து 98 54ஓட அதுக்கடுத்த ரிசல்ட்டு 98 87ங்கிறது க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த 87 அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம எப்படி பண்ணோம்? இப்போ 98ங்கிறது கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து நம்ம மார்க் பண்ணோம், அதுக்கு மேலே 84 மார்க் பண்ணோம். அதே போல் இந்த இடத்துல வர 87 அப்படிங்கிற ரிசல்ட்டுக்கு மேலே 42ன்னு மார்க் பண்ணோம். அப்போ 8742 மேலே பார்த்தீங்கன்னா தெரியும். 98 54 எப்படி மார்க் பண்ணோமோ அதே போல் தான் இந்த 8742 மார்க் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அப்போ அந்த 87 எடுத்தால் 87க்கு அப்படியே குறைச்சோம்னா 8ங்கிறது பெரிய எண், 7ங்கிறது சிறிய எண், 5ங்கிறது சிறிய எண், 4ங்கிறது அதோட சிறிய எண். அப்படிங்கும்போது 87 54ங்கிறது கரெக்டாக 87 54ங்கிற நம்பரை வந்து பாக்ஸில் நமக்கு போன வாரம் ரிசல்ட்டில் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் கொடுத்துருக்கிற இந்த எல்லா ரிசல்ட்டுமே ஸ்ரீசக்தியில் நடைபெற்ற ரிசல்ட்டு மட்டும்தான். நீங்கள் வந்து போன வாரம் நீங்கள் மற்ற ரிசல்ட்டை எடுத்து செக் பண்ணிடாதீங்க. இது கடைசி 5 ரிசல்ட்டு கிடையாது, இது ஸ்ரீசக்தியோட கடைசி 5 ரிசல்ட்டு. சரிங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய பேலன்ஸ் இருக்கக்கூடிய இந்த 2 நம்பர். ஓகேங்களா? இப்போ நம்ம எப்படி எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வரக்கூடிய 98 மேலே வரக்கூடிய 54 அப்படிங்கிறத தான் எடுத்து 98 54 அப்படிங்கிற நம்பராக எடுக்கிறாங்க. அப்போ நம்ம எடுக்கக்கூடியது இந்த 92ங்கிற நம்பரையும் இந்த 44ங்கிற நம்பரையும் எடுத்தோன்னா ஒரு 4D number நமக்கு கிடைக்கிது. ஓகேங்களா? இந்த 92 44 வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு பார்க்குறோம். அப்படி இல்லையா இந்த 98க்கு 21 அப்படிங்கிற நம்பரையுமே பார்க்குறோம். ஓகேங்களா? அப்போ நம்ம இன்றைக்கி நம்ம செலக்ட் பண்ணி எழுதி வைக்கக்கூடிய 2 நம்பர் என்ன நம்பர் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த 98 44, 92 21, 98 54, 98 87, 87 42, 87 54ங்கிறது கடைசி 6 டிஜிட்டு வந்து பாக்ஸில் வந்த ரிசல்ட்டுன்னு சொன்னேன், ஸ்ரீசக்தியோடைய ரிசல்ட்டு. சரிங்களா? அதனால் இப்போ அந்த ரிசல்ட்டோட எக்ஸாக்டான ரிசல்ட் எப்படி வந்திருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். 87 94ங்கிற நம்பர் தான் நான் வந்து 98 44ன்னு எழுதி போட்டிருப்பேன். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? அதே போல் 21 92ன்னு ஒரு ஸ்ரீசக்தியில் ரிசல்ட் வந்திருக்கும். அந்த நம்பரை தான் நான் 92 28 21ன்னு எழுதி போட்டிருப்பேன். சரிங்களா? அதனால் ஏறு வரிசையில் எழுதி போட்டிருப்பேன். 89 54 தான் நான் 98 54ன்னு எழுதி போட்டிருப்பேன். இதே போல் தான் இந்த 6 நம்பருமே நான் எழுதி போட்டிருப்பேன். 5 4 7 8. இதுக்கப்புறம் வந்து இந்த இடத்துல என்ன நம்பர் வரும் அப்படிங்கிறத தான் நம்ம கணிக்க போகிறோம். ஓகேங்களா? இந்த இடத்துல எந்த நம்பர் வருது அப்படிங்கிறத பார்க்கும்போது நம்ம இந்த இடத்துல செலக்ட் பண்ணி வச்சிருந்த நம்பரு 92 44 92 21. ஓகேங்களா? அந்த நம்பரை இந்த இடத்துல எழுதி போடுறேன். 92 44 98 21ங்கிறத நான் எழுதி போடுறேன். சரிங்களா?
இந்த நம்பரை வந்து எப்படி வந்து இந்த 4 டிஜிட் வச்சாங்களோ, ஓகேங்களா, 84 94 21 92 89 54ங்கிற மாதிரி எப்படி வச்சாங்களோ அதே போல் நான் வந்து எக்ஸாக்டாக எடுத்திருக்க மாதிரி கணிப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கடைசி நான் 4 ரிசல்ட்டை சொன்னேன். சரிங்களா? இந்த கடைசி 4 ரிசல்ட்டு இந்தந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொன்னேன். இப்போ நமக்கு இந்த கிடைச்சிருக்கக்கூடிய 92 44 98 21 கரெக்டாக எந்த இடத்துல மேட்சிங் ஆகுது அப்படின்னு சொல்லி இந்த இடத்த கொஞ்சம் டீப்பாக பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த இடத்துல மார்க்கிங் ஆகும். ஜூன் மாதத்தில் 24 49ன்னு இருக்கும். அப்போ நம்ம எடுத்த நம்பர் என்ன? 92 44. ஓகேங்களா? நம்ம 98 21 நம்ம ட்ரை பண்ணலை. ஓகேங்களா? அதனால் 98 21 உங்கள் கணக்கில் எங்கேயாவது வந்ததுன்னா எடுத்து ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்சவங்க 20 ருபீஸில் பாக்ஸில் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் எனக்கு தெரிஞ்சு 92 44 வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். சரிங்களா? அதனால் இந்த இடத்துல இருக்கக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா 24 49ன்னு சொல்லிட்டு கரெக்டாக இது எல்லா பேட்டர்னுமே பார்த்திங்கன்னா செப்டம்பர் மாதத்தில் ஒரு ரிசல்ட் வந்திருக்கும், ஆகஸ்ட்டில் 2 ரிசல்ட்டு, ஜூலையில் ஒரு ரிசல்ட்டு, ஜூலைக்கு மேலே வந்து ஜூனில் வந்து இந்த ரிசல்ட் வர மாதிரி இந்த 2449 நம்ம கணிச்ச இந்த 9244 வருது. அப்படிங்கும்போது இந்த நம்பரை வந்து நம்ம இம்பார்ட்டண்ட்டாக எடுத்து விளையாடலாமா அப்படின்னு பார்க்குறோம். ஓகேங்களா? அது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி இந்த ஸ்ரீசக்திக்கு போன வாரத்திற்கு முந்தின வாரம் 78 அப்படிங்கிற நம்பர் வந்து ஒரு 4Dயில் இருக்கும். 24 78ங்கிற நம்பரு நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், 82 47ன்னு இருக்கும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா 82 47ங்கிற நம்பரில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த 78 அப்படிங்கிற நம்பர் இருக்கும். போன வாரம் ரிசல்ட்டு 87 45ங்கிற பாக்ஸில் இருக்கும். அது 54 78 வந்துச்சு. நல்லா பாருங்கள், 54 78, இதுலேயும் 7 8 இருக்குது. அப்போ இதுலேயும் 7 8 இருக்குது. அப்போ இந்த பாக்ஸில் நம்ம பார்க்கும் பொழுது இதுலேயும் பார்த்தீங்கன்னா 7 8 9 6 அப்படிங்கிற ஒரு நம்பருமே இருக்குது. ஒருவேளை அதே மாதிரி 7 8ங்கிற நம்பரை கொண்டு வந்தால் 7 8 9 6 அப்படிங்கிற நம்பரையுமே நமக்கு கேமுக்குள்ளே வருமா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அதனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த நம்பர் 2449 கிடைச்ச நம்பரை எப்படி எழுதி போடலாம்னு பார்த்தீங்கன்னா 2944. ஓகேங்களா? அதே போல் இந்த 9821 எடுத்தாங்கன்னா, ஓகேங்களா, அந்த 9821 எடுத்தாங்கன்னா இந்த இடத்துல நம்ம எழுதி போடுறது 9821. சரிங்களா? அப்போ இந்த ரெண்டு நம்பரும் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. முடிஞ்சவங்க நான் சொல்லிட்டேன் இந்த நம்பர் தான் வரும் அப்படிங்கிறத நான் சொல்லலை. பட் எல்லாருமே எடுக்கக்கூடியது நல்ல ஒரு பேட்டர்னில் வந்து ஒரு நல்ல ஒரு கணிப்பு தான் அப்படிங்கிறதுனால இது எக்ஸாக்டான கணிப்பு, ஒரு நல்ல ஒரு பேட்டர்னில் எடுக்கக்கூடிய கணிப்பு அப்படிங்கிறதுனால தான் உங்களுக்கு தரேன். இதை வந்து உங்களோட கணக்கில் மேட்ச் ஆகுது, இது வந்து கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகுது, இல்லை இந்த மாதிரி பேட்டர்ன் வந்து சரியாக இருக்குதுன்னு சொல்லி நினைக்கிறவங்க மட்டுமே எடுத்து நீங்கள் 100ல் ட்ரை பண்ணுங்கள். ஒரு 2 நம்பரை கொடுத்துருக்கேன், 100ல் ட்ரை பண்ணுங்கள். இல்லை என்னால் அந்த அளவுக்கு ட்ரை பண்ண முடியாதுன்னா ஜஸ்ட்டு வந்து ஒரு 20 25 ருபீஸோ வந்து நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு விட்டுறலாம். சரிங்களா? இந்த மாதிரி பேட்டர்னு வரும்பொழுது உங்களுக்கு இந்த மாதிரி தகவல்களை நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறது தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? அதனால் இந்த 29 44 98 21ங்கிறது நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. சரிங்களா? அதனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்பர் வந்து நமக்கு எடுத்து விளாண்டுறாதீங்க. ஓகேங்களா? இதெல்லாம் கடைசி 6 நம்பரு.
இதை எடுத்து விளாண்ட வேண்டாம். ஓகேங்களா? அதே போல் அந்த நம்பருங்களை தான் நான் இந்த இடத்துல பாக்ஸில் எழுதி போட்டு உங்களுக்கு விஷயத்தை சொன்னேன். அதனால் இந்த நம்பரையும் எழுத வேண்டாம். நீங்கள் ட்ரை பண்ண வேண்டியது இந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த எண்களை 2 நம்பரை எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே போல் மேலே நான் அதே நம்பர் தான் மேலேயும் கொடுத்துருக்கேன். 92 44 கொடுத்துருக்கேன், 98 21 கொடுத்துருக்கேன். அதே நம்பர் தான் மேலேயும் எழுதி போட்டிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு 94 94 47 94 49ங்கிற நம்பரும் அல்லது 43 34 அப்படிங்கிற மாதிரி ஒரு 4 டிஜிட் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். ஓகேங்களா? அதனால் ஏபிபிசிஏசியில் நீங்கள் வந்து 94 49 43 34 அப்படிங்கிற நம்பரை வந்து ட்ரை பண்ண பார்த்தீங்கன்னா அந்த நம்பரை ஆல் போர்டில் அட்லீஸ்ட் ஏபிபிசிஏசியில் ஒரு செட்டு எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த 94 49 இந்த 29 44ங்கிற நம்பரோட மேட்ச் ஆகுது. ஓகேங்களா? என்னோடய கணிப்பில் ஒரு 94 49ங்கிற நம்பரும் ஒரு 34 43ங்கிற நம்பரும் பெண்டிங் இருக்குது. பட் இந்த கணிப்பு வந்து இந்த இன்னைக்கு எடுத்த கணிப்பில் மேட்ச் ஆகிறதுனால நான் வந்து இந்த பேட்டர்ன் வந்து இன்றைக்கி நான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? அப்போ 29 44ன்னு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எக்ஸாக்டான கணிப்பு வந்து 29 44 தான். பட் இதை வந்து 29 44 29 29 44ன்னு ஒரு நம்பரும், அதாவது நீங்கள் வந்து 2944, சாரி ஃப்ரெண்ட்ஸ், 2944 அப்படிங்கிற நம்பரை 2ங்கிறது டி போர்டாக செட் பண்ணிக்கோங்க, 944ங்கிறது பாக்ஸில் வச்சுங்க. அப்போ 2944 2494 2449 அப்படிங்கிற நம்பர் வரும். சரிங்களா? அப்போ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி ஒரு 3 நம்பருங்கிறது ஒரு எக்ஸாக்டாக 3 நம்பர் தான் வரும். 2944 2449 2494 அப்படிங்கிற நம்பர் தான் வரும். ஓகேங்களா? அதனால் அந்த நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு இந்த மாதிரி கேம் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் ஆல் போர்டில் 94 49 43 34 எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே போல் நான் வந்து உங்களுக்கு சொன்ன மாதிரி இந்த கடைசி பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா நல்லா தெரிஞ்சுக்கும். 98 98ங்கிற நம்பர் வந்திருக்கும். இதுலேயும் 98 அப்படிங்கிற நம்பருமே வந்திருக்கும், 7 8மே இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் 7 8ன்னு இருக்கும். போன வாரத்துக்கு முந்தின வாரம் ரிசல்ட்லேயுமே 7 8ங்கிறது 4Dயில் இருந்திருக்கும். அதுக்கு முந்தின வாரம், அதாவது போன வாரம் ரிசல்ட்லேயுமே 7 8 அப்படிங்கிற நம்பருமே இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த நம்பருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்பர் வந்து இந்த 78 96 அப்படிங்கும்போது இந்த இதுலேயுமே 7 8 அப்படிங்கிற கணிப்பில் இந்த நம்பர் வந்தால், ஓகேங்களா, நம்ம 2449 எடுத்தோம், அது 7896 ஆக இருந்தால், ஓகேங்களா, 7896 ஆக இருந்தால் அந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 7689 ஆக வரலாம், 76 89 ஆக வரலாம். அதனால் 6ங்கிறது ஏ போர்டில் பெண்டிங் இருக்கிறதுனால நாளைக்கு கூட ஸ்ரீசக்தியில் 6ங்கிறது ஏ போர்டில் வைக்கலாம். ஓகேங்களா? அதனால் முடிஞ்சவங்க 6 அப்படிங்கிற நம்பரை வந்து ஏ போர்டில் மினிமம் ஒரு 5 செட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். மேஜராக அதிகம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு லாஸ் ஆகிடுச்சு அப்படின்னு வருத்தப்படாதீங்க. சரிங்களா? அதனால் நாளைக்கு ஸ்ரீசக்திங்கிறதுனால பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர்ஸை வந்து ஓப்பன் பண்ண வாய்ப்பு இருக்கலாம். அதனால் 6ங்கிற நம்பரை வந்து நீங்கள் ஏ போர்டில் குறைஞ்சபட்சம் உங்கள் கணிப்பில் வந்ததுன்னா ஒரு 5 செட் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த 76 89ங்கிற நம்பருமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுறதுனால அந்த நம்பருமே நான் உங்களுக்கு தரேன். ஏன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், திரும்ப திரும்ப நான் சொல்லலை. அந்த நம்பரை பார்த்தீங்கன்னா கடைசி ஒரு 3 ரிசல்ட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீசக்தியில் 7 8 அப்படிங்கிற நம்பர் இருக்கும். அதுக்கு முந்தின ரிசல்ட்டு, அதுக்கு அடுத்த ரிசல்ட்டுமே 7 8 அப்படிங்கிற நம்பர் இருக்கும். போன வாரம் கடந்த வாரம் ரிசல்ட்டையும் பார்த்தீங்கன்னா 7 8 அப்படிங்கிற நம்பர் இருக்கிறதுனால எக்ஸாக்டாக நமக்கு இந்த இடத்துல வரக்கூடிய நம்பரில் 2449க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்பர் 7896ங்கிறதுனால அந்த நம்பருமே உங்களுக்கு வந்து கணிப்பில் நான் தரேன். சரிங்களா? அதனால் இந்த 7887 அப்படிங்கிற நம்பர் வந்து ஒரு பேர் நம்பராக ஒரு 40க்குள்ளே வந்தால் இந்த நம்பரை வரலாம், 76 89 வரலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சரிங்களா? அதனால் முடிஞ்சவங்க நான் கொடுக்கக்கூடிய இந்த பேட்டர்ன் உங்களுக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருந்தால் இந்த நம்பர் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைய நாள் வந்து அனைவருக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் வேண்டிக்கிறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.